விஜய் காவேரிக்கு ரொம்ப பாசமாக ஜூஸ்லாம் போட்டு கொடுக்குறாரு. ஸோ அதையுமே ரொம்ப ஆசையாக குடிக்கிறாங்க காவேரி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, இப்போ தான் மன நிறைவாக இருக்குது உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, குடிச்சு முடிச்ச உடனே உங்களுக்கு வாமிட் வந்துடுது, போய் எடுத்துடுறாங்க. ஐயோ என்ன காவேரி வாமிட் பண்ணுற, ரொம்ப கஷ்டமாக இருக்கா அப்படிங்கும்போது, ஆமாங்க தண்ணி குடித்தா கூட வாமிட் வருது, வீட்டில் இருக்கவங்களுக்கு இத்தனை நாள் சந்தேகம் வராதே பெரிய விஷயம் தான் அப்படின்னு சொல்ல, எப்படி நீ சமாளிக்க போகிற, இனிமேல் போக போக வயிறு பெருசாக போகுதே காவேரி அப்படின்னு சொல்லும்போது, அதுக்குள்ளே நீங்கள் வெண்ணிலா அனுப்பிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குங்க எனக்கு, சீக்கிரமே நீங்கள் என்னை வந்து கூட்டிகிட்டு போயிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து விஜய் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததாக இவ்வளோ வாந்தி எடுக்கிற அம்மா அப்படிங்கிறது கிரேட்டு தானே அப்படின்னு, இல்லை இல்லை அப்பா தான் கிரேட் அப்படின்றாங்க. இல்லை அம்மா தான் கிரேட், இவ்வளோ கஷ்டப்பட்டு வயிற்றுக்குள்ளே வச்சு பெற்று வளர்த்து அம்மா தான் கிரேட் காவேரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து சாப்பாடெலாம் ஊட்டி விடுறாரு காவேரிக்கு. காவேரி என் குழந்தைக்கு நான் ஊட்ட வேணாமான்னு விஜய்க்கு ஊட்ட, இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு. அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, காவேரி இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம்ல, இதே மாதிரி டெய்லி இருக்க வேணாமா, உடனேவோ நம்ம குழந்தையவோ இனிமேல் என்னால் மிஸ் பண்ணிட்டு இருக்க முடியாது காவேரி, வந்துடுறேன் நான் எப்படி உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னா, ஐயோ அம்மாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலா இருக்கிற வரைக்கும் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாதுங்க, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்பையிலேருந்து, நீங்கள் வந்து வெண்ணிலாவை அனுப்பி வைங்க, அடுத்த நிமிஷம் காவேரி உங்கள் கூட தான் இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து கரெக்டாக தாத்தா அந்த டைம் கால் பண்ணிடுறாரு. ஐயோ தாத்தா கால் பண்ணுறாரு அப்படின்னு உடனே நீங்கள் சொல்ல போகிறீங்களா வேணாமே அப்படின்னு சொல்ல, பார்க்கலாம் இரு அப்படின்ட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. எங்கடா இருக்க விஜய் அப்படின்னு கேட்கும்போது, நான் ஃபார்ம் ஹவுஸில் இருக்கேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறாரு விஜய். ஃபார்ம் ஹவுஸ்லையா, என்ன அங்கே அப்படின்னோன்னா, யாரு கூட தெரியுமா இருக்கேன், நான் காவேரி கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, காவேரி கூடயா, பொய் சொல்லாத விஜய், காவேரி எப்படி உன் கூட அப்படின்னு உடனே, நீங்கள் வேணால் வீடியோ கால் பண்ணுங்க நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி விஜய் சொல்லும்போது வீடியோ கால் பண்ணுறாங்க. ஸோ வந்து அங்கே காவேரி பேசுகிறாங்க, என்னம்மா விஜய் கூட இருக்கியா, ரொம்ப சந்தோஷமா, எப்போவுமே நீங்கள் சேர்ந்து இருக்கணும் அதான் தாத்தாவும் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, இதுக்கே நீங்கள் சந்தோஷப்பட்ட எப்படி தாத்தா, உங்களுக்கு ஒரு சூப்பரான சந்தோஷமான நியூஸ் காத்துட்ருக்கு அப்படின்னு விஜய் சொல்ல, உடனே என்னடா சந்தோஷம் அப்படின்னா, நேரில் தான் சொல்லுவேன், ஃபோனில் சொல்ல மாட்டேன் தாத்தா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. நேரில் தான் சொல்லுவியா, அது வரைக்கும் என்னால் எப்படிடா வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும், கண்டிப்பாக முடியாது விஜய், நீ எங்கே இருக்கேன்னு சொன்ன ஃபார்ம் ஹவுஸில் தானே, அடுத்த நிமிஷம் தாத்தா அங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. உடனே தாத்தா கிட்ட நீங்கள் சொல்ல போகிறீங்களா அப்படின்னு விஜய் கிட்ட காவேரி கேட்க, ஆமாம் உனக்கு தான் தாத்தா பற்றி தெரியும்ல, யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டார், பட் ரொம்ப சந்தோஷப்படுவார், அடுத்து என்ன முடிவெடுக்கணுங்கிறது ரொம்ப கிளியராக பேசுவார் இல்லை தாத்தா, உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல காவேரி அப்படின்னு. சரி விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்கமிங்கில் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.